அண்ணாக்கு பின்னாடி சென்னையில சென்னைதாங்க சென்னையில எங்கன்னா என்னது ஏதாவது கூடமா கமாண்ட் போட்டீங்கன்னு அப்புறம் பாருங்க நாங்க ரிமூவ் பண்ணி பிளாக் அடிச்சு விட்டுருவோம் டைம் அவுட் கொடுத்துருவோம் சென்னையில சென்னையில ஆதார் கார்டு ரோட் நம்பரு வீட் நம்பரு ரோட் நம்பர் எல்லாம் கேட்கக்கூடாது இத்தனை வாட்டி சொல்லிட்டேன் மீண்டும் மீண்டும் நீங்க கேக்குறீங்க

बट्टू बट्टा फ्लाई बट्टू चिल्ला कुत्ती बोलियार में देखा करता पागल बट्टू पौधा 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 आंखों पर आंखों पर आउ पिंकी पिंकी हाय पिंकी हाय हाय पिंकी हेलो हेलो आप पौधा अब इधर काढ़ा कुत्ती डाम्सी मुल्ला रखे पट्टे में डाम्सी ये क्या ना डाम्सी की नियमित

ரெடி வந்து நீ நீ ரெடி பண்ண மாட்டே يا ரெடி नाही बस தண்ட போடுਨਾமா நான் ரெடி நீங்க ولا ரெடியா சொல்லுங்க தண்டைக்கு வாடா ஆமா தண்டைக்கு வாடா ஏபி மை என்ன சாப்பிட்டமா நா ஸ்பெஷல் பண்ணிக்கே எப்படி இருக்காங்க குட்டி எப்படி இருக்காங்க அண்ணா எப்படி இருக்காங்க அவ நல்லா இருக்காரு பாப்பா எப்படி இருக்கு அப்படிம்மா அது அவன் சொல்றதெல்லாம் என்ன நம்பாதம்மா அவன் வாங்குவான் ரா விண்ண ராம இப்படி பட்டுற ஓடி சிஸ்டர்

உன்னை நேத்து பண்ணாருன்னு இன்னைக்கு அவரை பண்றியாங்களா ஓ நான் தனியா இருக்கும்போது பஜாரி மாதிரி கத்துறேன் அண்ணா கூட கூட அமைதியா இருக்குண்ணா ஆக்சுவலி என்ன நடக்குதுன்னா தனியாக இருக்கும் போது அவங்க போடுற கமெண்ட்டுக்கு எனக்கு ரத்த கொதிப்பை வந்து கத்துறேன் இவங்க கூட இருந்தாங்கன்னா கொஞ்சம் பண்ணா பேசிட்டு இருக்கிறதால நான் அதை பற்றி பெருசாக எடுத்துக்க மாட்டேன் இன்னொன்னு சரி போய் தலை இது கமெண்ட்ஸ் அவங்க ரிமூவ் பண்ணுறாங்க சைனண்டாக இருக்கேன் சம்டைம் என்னை இரிட்டேட் பண்ணும்போது எனக்கு கோவம் வருது கத்துறேன் ஏன் நீங்கள் கமெண்ட்ஸ் மரியாதையை போட்டால் நான் ஏன் கத்துறேன் அவன் கிடைக்க மட்டும் மாற்றி விடுறாரு யார் நான் தான் ஸ்மால் பாய் தான் புத்த ஜஸ்ட் புத்தி வாங்க எவ்வளோ பாசமாக பேசுறீங்க சி சாக்லேட் பிரியாணி சாப்பிட்டு டாஸ்க்கு பண்ணுங்க சி எது சாக்லேட்டு சாக்லேட்டை பிரியாணி போட்டு சாப்பிட்ணுமா இல்லை பிரியாணி என்ன இது டாஸ்க்கு இது சரி பிரியாணியில் சாக்லேட் பீட்டர் சாப்பிட்டாச்சா எப்படி இருக்கீங்க லைக் போடுங்க பீட்டர் வெற்றி பார்க்கர் லைக் போடுங்க